திருத்தணி முருகன், நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய திருத்தணி முருகன், ரொம்ப விசேஷமான முருகன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூன்று பேருமே இந்த முருகனை வழிபட்டதாக ரொம்ப விசேஷம் உண்டு. பிரணவ மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானே வந்து தியானித்து முருகனிடம் பெற்றதாக ஒரு வரலாறு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த முருகனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷம். நிறைய அந்த திருத்தணி முருகனை பற்றி சொல்லலாம். சினம் தணிந்த முருகன். அதனால் இங்கே சூரசம்ஹாரம்லாம் நடக்கிறது கிடையாது. அதாவது மலை உச்சினுக்கு செல்லக்கூடிய வசதி இருக்கிறதுனால கிட்டத்தட்ட 4000 வருடம் பழமை வாய்ந்த இந்த கோவிலுக்கு வந்து பல்லவ சோழ மன்னர்களுடைய திருப்பணிகள் எல்லாம் நடந்திருக்குது. முருகனுடைய சினம் தெரிந்த தரிசனம் அப்படிங்கிற, அதாவது இடம் அப்படிங்கிறதுனால சூரசம்ஹாரம் இங்கே நடக்கிறது இல்லை. கந்தசஷ்டி விழா கொண்டாடப்படக்கூடிய அமைப்பு. நவ கன்னிகைகள் வந்து இங்கே வந்து தினமும் வழிபடு தினமும் வந்து வழிபடுவதாக ஐதீகம் உண்டு. கோவிலுக்கு தெற்கே வந்து பார்த்திங்கன்னா நவக்கன்னிகை கோவில் இருக்குது, போய் பாருங்கள். இங்கே உமா மகேஸ்வரி வந்து புற்று வடிவில் தாய் இருக்கிறார். பேச்சு குறைபாடு உள்ளவர்கள் இங்கே வந்து அதிகாலை வந்து அங்க பிரதர்சனம் வந்து வழிபடுங்க. நிச்சயமாக பிரச்சனைகள் தீரும், நோய் நொடிகள் தீரும். திருத்தணி முருகனை தரிசனம் செய்க, வாழ்க்கை வளம் பெறும்.